அனைவருக்கும் வணக்கம். நான் அண்ணாதுரை. இந்த பதிவில் பசுமனையை பற்றி பார்க்க போகிறோம். குழி எண் 85இல் லொக்கேட் ஆகுது. 765 ஸ்கொயர் ஃபீட் வரும். அந்த மனையை பற்றி தான் இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா 2 BHK வீடு கேட்டிருந்தாப்புல. ஸோ அவருக்கு ஏற்ற மாதிரி தான் அந்த பிளான் வந்து போட்டிருக்கேன். வாங்க, அதை பற்றி நான் தெளிவாக சொல்கிறேன். அவர்கிட்ட இருக்க லேண்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரஃப் ட்ராயிங் போட்டு அமைச்சிருந்தாப்புல. நார்த் சைடு ரோடு போகிறதுனால நார்த் ஃபேஸிங் வீடு கேட்டிருந்தாப்புல. 2 BHK வீடு கேட்டிருக்காப்புல. 2 பெட்ரூமு ப்ளஸ் ஒரு அட்டாச் டாய்லெட்டு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு.
இந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பசுமனையை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே வந்து சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, கருடமனை, சிம்மமனை, பசுமனை, யானைமனை, இதில் தான் வந்து வீடு கட்டலாம் அப்படின்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா பசுமனை 765 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா குழி எண் 85 இந்த நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து அலாட் ஆயிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாப்புல, அவர் வந்து வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய இடத்தோடைய லேண்டு ஸ்கொயர் ஃபீட் வச்சிருந்தாப்புல. அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளான் வந்து போட்டிருக்கேன். புரியுதுங்களா? பாருங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங். இந்த நார்த் ஃபேஸில் வந்து பார்த்தீங்கன்னா இது மெயின் டோர் வச்சிருக்கேன். இது வந்து north, south, east, west plus வந்து 2 BHK வீடு கட்டுறது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா நார்த் சைடில் என்ட்ரன்ஸ் ஆனால் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹாலு. இந்த ஹாலுக்கு மேலே போனீங்கன்னா அடுத்து கிச்சனு. கிச்சன்ல இருந்து கிச்சனுக்கு வெளியே வந்து இந்த மாஸ்டர் பெட்ரூமு. இந்த பெட்ரூம் வந்து உள்ள வந்தீங்கன்னா டாய்லெட்டு. ஸோ இது அவுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பூஜை ரூமு. பூஜை ரூமுக்கு என்ன பார்த்தீங்கன்னா இது வந்து பெட்ரூம் 2. இதில் இது வந்து ரெண்டாவது பெட்ரூமு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வச்சிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங்குடைய ஹவுஸ். புரியுதுங்களா? இந்த மனை வந்து பார்த்தீங்கன்னா பசுமனையில் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆதாயம் 8. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மனையில் இருக்கிற இந்த மனையை வீடு கட்டி வாழ்ந்தாங்க அப்படின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஆதாயம் வந்து 8, விரயம் செலவு வந்து பார்த்தீங்கன்னா 5 அப்படின்னு பார்த்தோம்னா மீதி 3 ரூபா மிச்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி யோனி வந்து பார்த்தீங்கன்னா யானை யோனி. இந்த பில்டிங்கோடைய வயசு மெயின் இம்பார்ட்டன்ட். பில்டிங்கோடைய வயசு வந்து பார்த்தீங்கன்னா 95 வருஷம். வார திங்கள், லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா துலாம் லக்னம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லதாக தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி மனை வந்து இந்த மனை உங்களுக்கு வேணும் அப்படின்னா நோட் பண்ணிங்க. இதை ஃப்ரெண்டு கேட்டதுனால இதை வந்து பார்த்தீங்கன்னா நான் மென்ஷன் பண்ணி வச்சிருக்கேன். நன்றி, வணக்கம்.